இன்னைக்கு நம்ம சேனல்ல Padai Thalaivan படத்துடைய விமர்சனத்தை பத்தி பார்க்க போறோம். ஆஹ் அன்பு அவர்கள் டைரக்ஷன்ல இந்த படம் வெளிவந்திருக்கு. இதுல யார் நடிச்சிருக்காங்கன்னா கேப்டன் அவருடைய மகன் Shanmuga Pandian, கஸ்தூரி ராஜா, முனிஷ்காந்த், அருள்தாஸ், அதுக்கப்புறம் கேஜிஎஃப் கருடன் ராம் போன்ற பலர் நடித்திருக்காங்க அந்த படத்துல. இந்த படம் எதை பத்தி பேசுதுன்னா நரபலிய பத்தி பேசுது. இந்த படம் எல்லாம் நினைச்சிருப்பாங்க, யானையை காமிச்ச உடனே இது வந்து ஒரு கும்கி படம் போல இருக்கும், இதுவும் ஒரு யானை பாகன் ஆஹ் கும்கி ஆஹ் யானையோட கதை அப்படி என்று நிறைய பேர் நினைத்திருப்பார்கள். இது முற்றிலும் மாறுபட்ட கதை. ஏன்னா இந்த படம் வந்து அந்த மாதிரி சொல்லுது. இந்த ஸ்டோரி வந்து சிம்பிளா ஒரு ஒன்லைன் ஸ்டோரியை மட்டும்தான் அவங்க எடுத்துருக்காங்களே ஒழிய இதுல வந்து அனாவசியமா ஆஹ் காதல் ரொமான்ஸோ இல்லை டூயட் பாடல்களோ எதுவுமே இடம்பெறல. இதை வந்து அந்த கதையை நோக்கி மட்டுமே பயணிக்கக்கூடிய ஒரு படமாக இருந்தது. படம் ஆரம்பம் முதல் கடைசி வரை விறுவிறுப்பாக இருந்தது. இந்த படம் ஓப்பனிங் சீன்ல ஒடிசாவை காட்டுறாங்க. ஒரு பெரிய அடர்ந்த காடு. அந்த காட்டுல பழங்குடி மக்கள் ஒரு கூட்டமா தமிழக இன மக்களாக அதை காட்டுறாங்க. அந்த காட்டில் வாழ்பவர் தான் முனிஷ்காந்த், அருள்தாஸ், அதுக்கப்புறம் ஹீரோயின். ஒடிசாவின் காட்டு பகுதியில் ஆரம்பிக்கப்பட்ட அந்த கதையானது அங்க வந்து ஒரு ராட்சசன் இருக்கிறான். அவன் என்ன பண்றான்னா அந்த பழங்குடி மக்கள் வச்சிருக்க ஆஹ் மாடுகளையும் ஆஹ் பறித்து கொண்டு சென்று அவங்க உடைமைகள்லாம் பறித்துட்டு போய் என்ன பண்றாங்கன்னா நரபலி கொடுக்குறாங்க. இதை வந்து எதிர்த்தா அவங்கள வந்து தூக்குல போடுறாங்க. வேற இதை பத்தி யாராவது வெளியில சொன்னா அவங்கள வந்து மிரட்டி கொலை செஞ்சிடுறாங்க. பல குற்றங்களை வந்து கருடன் ராம் அங்க பண்ணிட்டு இருக்காரு. அவருக்கு அரசியல் செல்வாக்கெல்லாம் இருக்கு. பெரிய பெரிய தொழிலதிபர்கள்லாம் அங்க போய் இந்த மாதிரி ஆஹ் நரபலி கொடுத்து தனக்கு வேண்டிய தேவைகளை காளி தெய்வத்தின் மூலமாக பெறுவதாக இந்த படத்துல வருது கதை. அப்படியே அங்க என்ன ஆகுதுன்னா முனிஷ்காந்த் தூங்கும்போது ஒரு யானை கனவுல வருது, காளி தெய்வம் வருது. அப்படியே அவர் வந்து ஒரே பயங்கரமா ஷாக் ஆகுறாரு. அப்படியே கட் பண்ணா சீனை வந்து பொள்ளாச்சியில வச்சிருக்காங்க. பொள்ளாச்சியில சேத்து மடையில அங்க ஒரு அழகான ஒரு குடும்பம். அந்த குடும்பம் தான் கஸ்தூரி ராஜா, Shanmuga Pandian, அதுக்கப்புறம் ஒரு தங்கச்சி. இந்த மூணு பேரும் ஒரு வீட்டுல வசிக்கிறாங்க. அவங்களுக்கு அம்மா இல்லை. இவங்க கூட ஒரு யானை இருபத்தைந்து வருடமாக வளர்கிறது. குட்டியிலிருந்து அவங்க அம்மா காட்டிலிருந்து வரும்பொழுது அந்த குட்டி யானையை அழைத்து வரார்கள். அந்த அதிலிருந்து அந்த யானை இருபத்தி ஐந்து வருடங்களை தாண்டி இவர்கள் கூடவே அந்த அந்த குடும்பத்து கூட ஒரு மெம்பராக மாறிவிடுகிறது. சொந்தக்கார மாமா கிட்ட கடன் வாங்கினதால என்ன ஆகுதுன்னா அவர் வந்து ஊர்ல பெரிய வட்டிக்கு விட்டு பிழைப்பு நடத்தக்கூடியவராக இருக்கிறாரு. அவர் என்ன பண்றாருன்னா வட்டிக்கு பணம் கொடுத்துட்டு கொடுக்காதவங்களெல்லாம் மிகவும் துன்புறுத்தி நாள் ஃபுல்லா வெயிலே நிக்க வைக்கிறாரு. அந்த மாதிரி தான் கஸ்தூரி ராஜாவை, அதாவது Shanmuga Pandian அவருடைய அப்பாவை அந்த பணம் தரவில்லை என்று இரண்டு நாட்களுக்கு மூன்று நாட்களுக்கு மேல நிக்க வச்சிடுறாரு. அவர் ஃப்ரெண்டு வந்து ஒரு ஐடியா கொடுக்குறாரு. ஆஹ் என்ன சொல்றாருன்னா, இந்த யானையை வச்சு நம்ம சினிமாவில் வாடகை விட்டோம்னா நம்ம கடன்லாம் சீக்கிரம் அடைஞ்சிரும் அப்படின்னு ஒரு ஐடியா கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் ஒரு கல்யாணம் நடக்கக்கூடிய இடத்துல போய் அங்க கேட்பாங்க, யானை வாடகை வேணுமான்னா அவங்களும் சொல்லி அழைச்சிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அவங்கள அனுப்பிச்சிருப்பாங்க. இப்ப இதை அறிந்து கொண்ட அந்த மாமா என்ன பண்ணுவாரு, அந்த யானைக்கு ஆஹ் மதம் பிடிக்க வைப்பதற்கு ஒரு நபரிடம் பணம் கொடுத்து அதுக்கு மதம் பிடிக்க வைக்கிறாரு. அதுல இருந்து படம் சூடு பிடிக்குது. அங்க ஒரு இருபது பேருக்கு மேல அடிச்சு தும்சம் பண்ணி எல்லாத்தையும் பறக்க விடுது யானை. இதை வந்து வில்லன் குரூப்ல வந்து படம் எடுத்து அதை நெட்ல விட்டு எல்லாத்துலயும் வாட்ஸ்அப், ஃபேஸ்புக்குன்னு, இன்ஸ்டாகிராம்னு எல்லா சமூக வலைதளங்களிலும் பரப்பி விடுறாங்க. இதனால போலீஸுக்கும் அவங்களே கால் கால் பண்றாங்க. அந்த போலீஸ் வந்து மயக்க ஊசி போட்டு யானையை கைப்பற்றி கொண்டு போயிடுறாங்க. இவங்க வந்து போலீஸ்கிட்ட போய் கேட்கும்போது கெஞ்சி எங்க யானையை விட்டுருங்க, எதா இருந்தாலும் கோர்ட்டில் போய் பேசிக்கிங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சு விட்டுறாங்க. அதுல ஒரு போலீஸ்காரர் ரொம்ப திமிராவும் தெனாட்டமும் பேசுறாரு. அவரு யாருன்னு பார்த்தா அந்த மாமாவோட கையால் பணம் வாங்கிக்கிட்டு அந்த மாதிரி பண்றாரு. இவங்க வந்து போலீஸ்ல கோர்ட்டுக்கு போயிட்டு யானைக்கு வந்து மதம் பிடிக்கல, இது வேணும்னே பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்றாரு. எப்படின்னா, இந்த யானையை பராமரிக்கக்கூடிய ஒரு மருத்துவர் இருக்காரு, ஆஹ் சித்த மருத்துவர். அவர் வந்து இது யாரோ வேணும்னே பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்றாரு. அதனால இதை வந்து ஜட்ஜிக்கிட்ட சொல்றாரு. இல்ல நான் வீடியோ ஆதாரத்தெல்லாம் பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அது சரியாகிற வரைக்கும் கேம்ப்ல தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி ஆஹ் தீர்ப்பு சொல்றாரு. அந்த யானையை இவரு காப்பாற்றினாரா இல்லையா என்பதுதான் இந்த படம். ஹீரோவுக்கான பில்டப்போ இல்லை பஞ்சோ எதுவுமே கிடையாது. யதார்த்தமா ஒரு பையன் நம்ம கூட இருந்துட்டு அந்த எப்படி அந்த யானையை மீட்கிறதுக்கு போராடுவான் அப்படி என்பதுதான் யதார்த்தமான ஒரு கதையாகவும் இருந்தது. இதுல வந்து நரபலி என்பதை மென்ஷன் படுத்தி எங்கெங்க என்னென்ன நரபலி நடக்குது என்பதை வந்து ஒரு சுட்டி காட்டியிருந்தாங்க. படம் ஆரம்பிக்கும் பொழுதே கேப்டனுடைய ஃபூட்டேஜ் எல்லாம் போட்டு அழகா அவர் பேசுனது அது எல்லாத்தையுமே சேர்த்துருந்தாங்க. எல்லாமே அருமையா இருந்தது. படத்தோடைய ட்ரெய்லரை பார்த்துட்டு நிறைய பேர் கும்கி மாதிரி இருக்கும் அப்படின்லாம் நினைச்சிருப்பாங்க. இது வந்து கும்கி மாதிரிலாம் கிடையாது, இது மாறுபட்ட ஒரு கதையா தான் இருக்குது. மொத்தத்துல இந்த படத்துல முனிஷ்காந்த், அருள்தாஸ், கருடன் ராம், Shanmuga Pandian இவங்க எல்லாமே நல்லாவே நடிச்சிருந்தாங்க. நல்லாவே இருந்தது படம் பார்க்க, நல்ல ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக இருந்தது பார்க்கறதுக்கு. நீங்களும் இந்த சனி ஞாயிறுல ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா இல்லை படம் பார்க்க போகணும் அப்படின்னா நீங்கள் போய் கண்டிப்பாக அந்த படத்தை பார்த்துட்டு வரலாம்.